Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சாதாரணமாக வரக்கூடிய ஒரு நாள் கிடையாது. நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். அப்படி என்னடா நாளை நாள் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு சிறப்பான கிழமையானது வருது. அப்படி என்னடா பில்டப் பண்ணுற, நாளை நாள் அப்படி என்னடா கிழமை, வெள்ளிக்கிழமை தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வெள்ளிக்கிழமை தான். ஆனால் நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மாசியில் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு சக்தி வாய்ந்த நாள். வெள்ளிக்கிழமை பற்றி தெரியாதவங்க அத்தனை பேருமே வெள்ளிக்கிழமையை பற்றி கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்குங்க. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர வெள்ளிக்கிழமை நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரங்கள் நீங்கள் செய்யறதுனால குடும்பத்தில் எப்பேற்பட்ட தீர்க்க முடியாத மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீரும். அதுக்கு உண்டான பரிகாரம் தான் இது. கரெக்டாக இந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக அனைவருக்கும் குடும்பத்தில் மன அமைதி குறைவு, தெளிவின்மை, எப்போதும் சிந்தனைகள், பண விவகாரங்களில் தடை போன்றவை இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு நாம் வீட்டு வாசலில் சதுர வடிவில் மஞ்சளால் நாலு நாள் கோலமிட்டு அதன் மீது வேப்பிலையை பரப்பி அதில் 2 அகல் விளக்குகளில் மஞ்சள் திரியிட்டு கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி விளக்கேற்றி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எதிரிகள் நம்ம விட்டு விலகுவாங்க. குடும்பத்தில் கூட அமைதியானது நிலவும். ஸோ இந்த பரிகாரத்தை நாளைய வெள்ளிக்கிழமை நீங்கள் சுக்கிர ஹோரைகளில் செய்து வந்தீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலி குடும்பத்தில் சண்டைகள்லாம் இருக்கிறது உங்களுக்கு சரியாகும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அது தீரும். நான் திரும்பவும் சொல்கிறேன், குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்க்க நாளைய வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் சரி செய்ய இந்த பரிகாரம் செய்யலாம். அதாவது பணப்பிரச்சனை, சில விவகாரங்களில் தடலாக இருக்குல்ல, அது சரி செய்ய இந்த பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகாரம் வந்து உங்கள் வீட்டு வாசலில் தான் வந்து செய்யணும். சதுர வடிவில் மஞ்சளில் கோலமிடுங்க, அதன் மீது வேப்பிலையை பரப்புங்க, அதில் 2 அகல் விளக்குகள் வைங்க, அதில் நார்மல் திரி இல்லாமல் மஞ்சள் திரியை வந்து போட்டு கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி விளக்கேற்றுங்க. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரகாசமாக மாறும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். சண்டை நீங்கள் கூட நாளைய வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரம் வந்து நீங்கள் செய்யலாம். சண்டை நீங்கள் என்ன செய்யணும்னா, தெய்வ வழிபாட்டில் தேங்காய் என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்றாக திகழ்கிறது. இந்த தேங்காயை வைத்து தான் நம்ம அனைத்து நல்ல காரியங்களும் செய்வது போல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை நீக்க நாளை நாள் பரிகாரம் செய்ய போகிறோம். இந்த தேங்காயை வீட்டில் இருக்கக்கூடிய சண்டைகள் நீங்குவதற்கு பயன்படுத்துங்க. ஒரு தேங்காயை வாங்கி நல்லா சுத்தம் செய்து அது முழுக்க வந்து மஞ்சளை வந்து தடவி கொள்ளுங்க. அப்புறம் அந்த தேங்காயில் 3 இடத்துல வந்து குங்குமம் வைத்து கொள்ளுங்க. பின்னாடி இந்த தேங்காயை வந்து அப்படியே வந்து நீங்கள் எடுத்துக்குங்க. இந்த தேங்காயை வந்து இன்றே வந்து நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் வீட்டு பூஜரையில் வைத்து விடணும். மறுநாள் நாளை வெள்ளிக்கிழமை காலையில் எப்பொழுதும் போல் எந்திரிச்சு வீட்டில் விளக்கேற்றி நார்மலாக பூஜை செய்வீங்கள, அதெல்லாம் செய்துவிட்டு இந்த தேங்காயை இரண்டாக உடைத்து விட்டு உங்களுடைய நிலைவாசலில் 2 புறங்களையும் வைக்கணும். பின் நாளை மாலை வரைக்கும் அந்த தேங்காய் அப்படியே வீட்டு வாசலில் இருக்கணும். மாலையில் விளக்கேற்றி விட்டு இந்த தேங்காயை எடுத்து உங்கள் தலையை 3 முறை சுற்றி கால்படாத இடத்துல போட்டு விட்டுணும். அப்புறம் போட்டுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்து முகம் கை கால்கள் கழுவி விட்டு உள்ளே செல்லணும். இந்த பரிகாரத்தை நாளை வெள்ளிக்கிழமை தான் செய்ய வேண்டும். இதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமையோடு வாழலாம். ஸோ சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமையோடு வாழ தேங்காயை வைத்து இதை செய்யுங்க. குடும்பத்தில் உள்ள தீர முடியாத பிரச்சனை தீர வேப்பிலையில் தீபம் ஏற்றுறத வீட்டு வாசலில் செய்யுங்க. ரெண்டுமே வீட்டு வாசலில் செய்யக்கூடிய பரிகாரம். இதை செய்யாமல் மட்டும் இருக்காதுங்க. இதை செய்து கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு இதே வெள்ளிக்கிழமையில் இது ரெண்டையும் செய்துட்டு பணம் சேர இன்னொரு ஒரு பரிகாரம் வந்து செய்யலாம். அது என்னங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை ரெண்டையும் முடிச்சுட்டு கையோட அதையும் செய்திருங்க. இதை நீங்கள் செய்கிறதுனால பணம் உங்களுக்கு சேர ஆரம்பிக்கும். பணம் பேங்க்கில் அப்படியே ஏறிக்கிட்டே போகும். ஸோ பணம் சேருவதற்கு வெள்ளிக்கிழமை நாளை நாள் இதை ரெண்டையும் முடித்துட்டு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பணக்காரராய் வாழ வேண்டும் என்ற ஆசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லார்கிட்டேயுமே இருக்கும். யார்கிட்டையுமே அந்த ஆசைலாம் வந்து இல்லாமல் இருக்காது, எல்லார்கிட்டேயுமே வந்து இருக்கும். சாதாரணமாக உழைக்கக்கூடியவங்கள்ட்டையும் இருக்கும், பணக்காரராக இருக்கிறவங்களுக்கு இன்னும் பணக்காரராக வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கும். பணக்காரராய் வாழ வேண்டும் என்பதில் முதல்ல நாம் பண்ண வேண்டிய ரூல் என்னென்னா, கடன் இல்லாமல் இருக்கிறது தான். கடன் என்று ஒன்று இருந்தாலே நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடன் கட்டவும் வட்டி கட்டவும் சரியாக போகும். அதன் பிறகு எப்படி சேமிப்பது, எப்படி பணக்காரனாக வாழ்வது? ஆகையால் முதல்ல கடன் இல்லாமல் வாழ வாழ்க்கையை வாழ பழகி கொள்ளுங்க. ஆடம்பர தேவைகளை தூக்கி கொண்டு அத்தியாவசியமான வெற்றிக்கு மட்டும் செலவு செய்து பணத்தை சேமித்து பழகுங்க. அதாவது ஆடம்பர தேவைகளெல்லாம் தூக்கி கொண்டு தெரியாமல் அதை போட்டுட்டு அத்தியாவசியமான வெற்றிக்கு மட்டும் செலவு செய்து பணத்தை சேமித்து பழகிறது நல்லது. இதோடு சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய சூட்சும பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒருவேளை உங்களுக்கு கடன் இருந்தாலும் அதை அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இந்த சூட்சும பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடன் தீர்ந்து பணம் சேர பரிகாரம் இது, தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை மாசி வெள்ளியான நாளை வெள்ளிக்கிழமை அன்று மட்டும்தான் செய்ய வேண்டும். அதுவும் மாலை 5 மணிக்குள் செய்ய வேண்டும். இது ஆண்கள் பெண்கள் என அனைவருமே செய்யலாம். பணம் தேவையானது அனைவருக்கும் இருக்கும் தானே, ஆகையால் அனைவருமே இதை வந்து செய்யலாம். இந்த பரிகாரத்திற்கு உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள வேப்ப மரம் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. வேப்ப மரம் இருக்க வேண்டும். ஆகையால் முதல்ல வேப்ப மரம் இருக்கக்கூடிய இடத்த தெரிந்து கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமை நாளை மாலை 5 மணிக்குள் உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்தில் வீட்டிலேருந்து ஒரு டம்ளர் அளவு காய்ச்சாத பசும்பாலை எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்திற்கு நேரம் எதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் செல்லக்கூடிய நேரத்தில் அந்தி சாய்ந்து இருக்கக்கூடாது. பொதுவாக விருட்சங்களின் வழிபாட்டை மாலை 6 மணிக்கு மேல் செய்யக்கூடாது என்பது ஐதீகம். ஆகையால் தான் நாளை நாள் 5 மணிக்குள்ளே இதை செய்துவிட வேண்டும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எடுத்துக்கொண்டு போன அந்த பாலை வேப்ப மரத்துக்கு அடியில் வேர் பகுதியில் ஊற்றி விட்டு 3 முறை மரத்தை சுற்றி வந்து தொட்டு வணங்க வேண்டும். உங்களால் முடிந்தால் மரத்திற்கு தீப தூப ஆராதனை செய்து வழிபாடு செய்யணும். இது மேலும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஒருவேளை முடியாதவங்க இந்த பாலை மட்டும் ஊற்றி மரத்தை சுற்றி வாருங்க. சுற்றி வரும் பொழுது உங்களுக்கு என்ன தேவையோ, கடன் அடைய வேண்டுமெனில் கடன் அடைய வேண்டும் அல்லது பண தேவை எனில் அதை சொல்லி இந்த மரத்திடம் சங்கல்பம் செய்து கொள்ளுங்க. அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். இதை 3 முறை நீங்கள் சுற்றி வந்து கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த சில வாரங்களில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நடக்கும் என்று சொல்லப்படுது. மரங்கள்லேயே தெய்வீக மரமாக கருதப்படுவது வேம்பு. வேப்ப மரத்தின் மரத்திற்கு அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக உள்ளது என்று சொல்லப்படுது. அதனால தான் நாளைய வெள்ளிக்கிழமையை சூஸ் பண்ணி நாளை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த இதை வந்து செய்யுங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். ஆகையால் உங்களுக்கு இஷ்டமான ஏதேனும் ஒரு அம்மனை கூட மனதில் நினைத்து கொண்டு நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து கடனெல்லாம் மாறி செல்வ செழிப்போட வாழ்க்கையை வாழ வழி தேடி கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வழி ஏதாவது ஒரு வகையில் இந்த பரிகாரம் செய்கிறதுனால கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து மனநிறைவோடு வாழுங்க. ஸோ மாசியுடைய வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி தாங்க நாளை நாள் பரிகாரம் செய்யணும். காலையில் எந்திரிச்சதுலேருந்து மாலைக்குள்ளே செய்ய வேண்டிய 3 விஷயத்தை வந்து சொல்லியிருக்கேன். ஒன்று குடும்ப பிரச்சனை தீர, இன்னொன்று வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி போக, இன்னொன்று பணம் சேர. இதை மூணையும் முறையாக நாளை நாள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுக்கான பிரச்சனைகள் நீங்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்ய நாளைய வெள்ளிக்கிழமை முறையாக இந்த 3 விஷயத்தை செய்து பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோட மெயின் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.